ஆனா பசியில நானும் கஷ்டப்பட்டு வந்தேன். எனக்கு விதா போது இந்த மாதிரி புடைசல்ல போய் சாப்பாடு கேட்கும்போது நீ பெப்சியா நடிகர் சங்கமான்னு கேட்டாங்க. எனக்கு அப்ப சொல்ல தெரியல. அப்ப அந்த சீன் நடிச்சு முடிக்கிற இருக்கிற வரைக்கும் ரொம்ப பசி, ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு டீ கடையில போய் 2 கரண்டி சீனி ஒரு செம்பு தண்ணியும் குடிச்சு அந்த பசியை போக்கிக்கிட்டு அந்த டைலாக் நடிச்சு முடிச்சுட்டு வந்து சோத்துல கை வச்சேன். அது மாதிரி பசியுடைய அருமை எனக்கு தெரியும். அதை இன்னைக்கு தெய்வமா இருந்து அண்ணன் டாக்டர் சரவணன் செஞ்சிருக்காரு. எத்தனையோ ஏழை எதிர், அதே மாதிரி சித்தாள் வேலை பார்க்கறது, கொத்தனார் வேலை பார்க்கறது. ஆனா அவர் அதை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லாமே பள்ளிக்கூடத்துல உள்ள பிள்ளைகள் வச்சிருக்கவங்க ஃபுல்லா போன் அடிச்சுட்டாங்க. சார் எங்க பக்கத்து எப்ப வண்டி வரும், 4 இட்லியும் ஒரு வடையும் கட்டி விட்டா பிள்ளைய போய் சாப்பிட்டு தெம்பா வந்துருங்க அப்படின்னு. அதே நான் சொன்னேன், 4 இட்லி வடை சரிம்மா, டீ வாங்க ஒரு குட்டி பிளாஸ்க்கு மினி பிளாஸ்க் வாங்கிக்கிறங்க, அதை ஊத்தி வச்சுக்கிட்டீங்கனாலும் சூடா இருக்கும் குடிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சார் வந்து படங்கள்ல ஹீரோவெல்லாம் நடிச்சு
சார் ஒரு நிமிஷம். எடப்பாடியார் ஐயா 2000 ரூபாய் அறிவிச்சிருக்காரு. ஆண்களுக்கு இலவச பேருந்து திட்டம்லாம் அறிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் சொன்னதே அவர் செஞ்சிருக்காரு. நான் வேங்கை படத்துல என்ன சொன்னேன், போலீஸ்கார் வண்டியை தள்ளிட்டு வந்துருவேன், ஓட்டிக்கிட்டு புடிச்சா ஓட்டிக்கிட்டு போக கூடாதுன்னு தானே சொன்னேன். இப்ப தள்ளிக்கிட்டு தானே போறேன் அப்படின்னு. டேய், அப்படி ஒவ்வொரு மனுஷனும் குடிக்காம இருக்கணும்னா சாயங்காலம் 6 மணிக்கு இந்தந்த ஏரியாவுக்கு ஆண்களுக்கு பிரின்னு சொல்லி பஸ் அனுப்புங்க. நாங்க வாட்டுக்கா குடிக்கிறோம், நாங்க வாட்டுக்கா வீட்டுல போய் படுக்கிறோம். பெண்களுக்கு மட்டும் நீங்க போட்டிருக்கீங்களே, ஆண்களுக்கு போட மாட்டீங்களா, அதுக்கு சட்டமே இல்லையா அப்படின்னு. அதத்தே இன்னைக்கு கரெக்டா எடப்பாடி ஐயா செஞ்சிருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த வீடு மேட்ரு, இலவச வீடு, அம்மா திட்ட வீடு, அதே மாதிரி பெரிய மாடி திட்டம் வீடு எல்லாமே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கா. அது சார்கிட்ட கூட நான் வரும்போது சொன்னேன், எனக்கு வீடு இல்லை சார், முதல்ல எனக்கு அந்த வீட்டை கொடுக்க சொல்லுங்க.
சார் வந்து படங்கள் எல்லாம் கதாநாயகன்லாம் நடிச்சிருக்காரு. நீங்களும் சில படங்கள் ஒரு படம் எடுத்தீங்க. சார் படம் எடுத்து நீங்க நடிப்பீங்களா, இல்ல நீங்க படம் எடுத்து சாரை நடிக்க வைப்பீங்களா?
எப்பவுமே அகிலன் எடுத்து நடிச்சுட்டோம், நானும் படம் எடுத்து கஷ்டப்பட்டுட்டு, அதனால அடுத்த பிறவியில பாம்பா பிறந்தா கூட படம் எடுக்க மாட்டேன், இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு, என்னைய விட்டுருங்க.
உங்க சாயல்ல, மதுரை சாயல்ல அந்த கடையை வாழ்த்தி ஒரு டைலாக்.
பருத்தி வீரன் பேசுவோமா?
ஆமா, அதான் அதான்.
என்னடா டக்ளஸ் எப்படி இருக்க, என்ன நாலு இட்லி ஒரு கட்டி சட்னி ஒரு வடை கொடுக்கற அளவுக்கு வளர்ந்துட்டியா? கத்துக்கிட்டோம்ல ஹோட்டல் தொழில, நாங்க என்ன வளர மாட்டோமா, சாப்பிடு சித்தப்பு அப்படின்னு சொல்றது மாதிரி கம கமன்னு இந்த சரவணா கிச்சன் வந்து உலகம் இது பண்ணணும். இங்க மட்டும் மதுரையில மட்டும் இருக்கக்கூடாது, கூடிய சீக்கிரம் திருச்சி, மணப்பாறை, சென்னை வரைக்கும் போகணும்னு நான் கடவுள்கிட்ட மீனாட்சி அம்மன்ட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.